இஸ்லாத்தை வாழ்வியலா கொண்டு இஸ்லாம் தான் என்னோட வாழ்க்கை அப்படின்னு நம்ம எல்லாருமே உறுதி எடுத்துதான் முஸ்லிம்களா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த முஸ்லிம்கள் கிட்ட இஸ்லாம்னா என்ன, இதுல இஸ்லாம் என்ன சொல்லுது, அதுல இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா பெரும்பான்மையான மக்களுக்கு இல்ல நமக்கே நிறைய விஷயங்கள் எதுவுமே தெரியாது. ஏன்னா நம்ம நம்மளை பொறுத்தவரை இஸ்லாம்னா என்ன, நம்ம நோன்பு வைக்கிறோம், தொழுகிறோம், ஜக்காத்து கொடுக்குறோம், உம்ராக்கு போறோம், ஹஜ்ஜுக்கு போறோம், அதை தாண்டி சாயந்தர நேரங்கள்ல பயான் கேட்கிறோம், இல்ல போன்ல பயான் கேட்கிறோம். நம்மளோட பேரண்ட்ஸ் என்ன சொல்லிட்டு தராங்க, நம்மளோட சுத்தி இருக்கவங்க ஆஹ் இது சொன்னாங்க அது சொன்னாங்க. இதை தவிர இஸ்லாம் அப்படின்னா பெரும்பான்மை மக்களுக்கு எதுவுமே தெரியறது கிடையாது. இப்ப இஸ்லாம் என்ன என்ன செய்யணும், குர்ஆன் ஓதணும்பா, தொழுவணும்பா, இஸ்லாத்துக்கான அடையாளங்கள் தாடி வச்சிருக்கணும், மீசை வச்சிருக்கணும், இல்ல பெண்களா இருந்தா ஹிஜாப் அணிஞ்சிருக்கணும். அந்த ஹிஜாப் எப்படி அணியணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு கருப்பு கலர்ல ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தா அதுதான் ஹிஜாப் அப்படின்ற மாதிரி அடையாளங்கள் மூலமாக தான் நம்ம காண்பிக்கப்படுறோம். பட் இந்த இஸ்லாம் அப்படின்றது தீன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த தீன் துன்யாவுடைய ஒரு பார்ட் கிடையாது. நிறைய பயான் பண்ணக்கூடிய மக்களே சொல்லுவாங்க, இந்த துன்யால நம்ம வாழ்க்கக்கூடிய வாழ்க்கையில தீனையும் நம்ம வந்து ஒரு பார்ட்டா வச்சுக்கணும், தீனுக்காக இதை செய்யணும், தீனுக்காக இதை செய்யணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் நம்மளுடைய வாழ்க்கை துன்யாவுடைய வாழ்க்கையே தீனின் அடிப்படையில தான் இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இஸ்லாத்தை நம்ம மதம்னு சொல்ல மாட்டோம், மார்க்கம் அப்படின்னு சொல்லுவோம். மார்க்கம் அப்படின்னா என்னதுன்னா வாழ்வியல் முறை. நம்ம இந்த வாழ்க்கையில வாழ போறோம் அப்படின்னா அதற்கான மேனுவல் தான் இஸ்லாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறோம் அப்படின்னா அந்த வாஷிங் மிஷினுக்கு மேனுவல் கொடுப்பாங்க. அந்த மேனுவலை பொறுத்து நம்ம இந்த வாஷிங் மிஷின் எங்க ஃபிட் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது எல்லாத்தையுமே அதுல நோட் பண்ணி கொடுப்பாங்க. எதனால அப்படின்னா அதை உருவாக்குனவங்களுக்கு இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது தெரியும். அந்த மேனுவலை நம்ம படிச்சோம் அப்படின்னா இதை சரியான முறையில யூஸ் பண்றதுக்கு நம்மளும் கத்துக்கலாம். சோ இது மாதிரிதான் இந்த மனிதனை படைத்த இறைவன் ஒரு மேனுவல் போட்டு கொடுக்குறான். இப்படியெல்லாம் நீ வாழ்ந்தனா நீ பயனுள்ள மனிதனா இந்த உலகத்துல இருப்ப, உனக்கும் நல்லது மத்தவங்களுக்கும் நல்லது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் இருந்தா அப்படின்னா உனக்கும் கஷ்டமா இருக்கும் மத்தவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு மேனுவலை செட் பண்ணி கொடுக்குறான். அதுதான் இஸ்லாம். அப்போ அந்த மேனுவல்லாம் எனக்கு தேவையில்லை, இப்போ ஒரு வாஷிங் மிஷின் வாங்குற மேனுவல்லாம் தேவையில்லை, நான் இஷ்டப்படி நான் வந்து யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா அது கொஞ்சம் காலம் தான் உழைக்கும், அதுக்கப்புறம் அது வேஸ்டா போயிடும். அதே மாதிரிதான் மனிதனுடைய வாழ்வியல் முறையும். நம்மளுடைய வாழ்வியல் முறை தீனினுடைய அடிப்படையில இருந்துச்சு அப்படின்னா, இஸ்லாத்தின் அடிப்படையில இருந்தது அப்படின்னா அது நமக்கும் பயனுள்ளதா இருக்கும், அதே மாதிரி மற்றவங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். இல்ல இஸ்லாம்லாம் எனக்கு தேவையில்லை, இஸ்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு பார்ட் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அந்த நம்மளுடைய வாழ்வியல் முறை சரியானதாக அமையாது அப்படின்றத நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். அப்படி சரியானதா அமையணும் அப்படின்னா இந்த தீன் என்ன சொல்லுது அப்படின்றது தெரியும். ஜஸ்ட் குர்ஆனை நம்ம அரபியில ரீட் பண்ணும்போது நமக்கு நன்மை நிச்சயமா கிடைக்கும். ஆனா அந்த நன்மையை தாண்டி எதற்கான நோக்கத்துக்காக இந்த குர்ஆன் இறக்கப்பட்டதோ அந்த நோக்கமே சரி இல்லாம போயிடும். சோ அந்த குர்ஆன் எதற்காக இறக்கப்பட்டது, நான் எப்படி வாழணும் அப்படின்ற அந்த மேனுவலை கொடுக்கறதுக்கு தான். அப்போ அதை நான் படிச்சு புரிஞ்சுக்கல அப்படின்னா அந்த குர்ஆனை ஓதுறதுக்கான பலன் இல்லாம இருக்கும். சோ இப்ப இந்த குர்ஆனை படிக்கிறோம், குர்ஆனை படிச்சு நம்ம வாழ்வியல் முறை எப்படி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம் இன்ஷா அல்லாஹ் இஸ்லாத்தின் அடிப்படையில.
இஸ்லாத்தை பொறுத்தவரை நமக்கு அல்லாஹ் காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம எப்படி சாப்பிடணும், எப்படி வியாபாரம் செய்யணும், எப்படி மனிதர்கள் கூட உறவாடணும், அப்புறம் என்னென்ன விஷயங்களை நான் செய்யணுமோ எல்லாத்தையுமே கிளியர் கட்டா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பிளைன் பண்ணது மட்டும் கிடையாது, மேனுவல் மட்டும் கிடையாது. இப்ப நம்ம ப்ராக்டிக்கல் வீடியோஸ் எல்லாம் பாக்குறோம். அந்த வாஷிங் மிஷின் நம்ம வாங்கியிருக்கோம், மேனுவல் படிக்கிறோம், நமக்கு புரியல. அப்ப என்ன செய்யறாங்க, ஜஸ்ட் ஒரு வீடியோ போட்டு காட்டுறாங்க, இதை இப்படி எல்லாம் செட் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு காட்டுறாங்க. அதை பார்க்கும்போது ஆஹ் ஓகே நமக்கு புரியுது. அது மாதிரி சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வருஷம் அதற்கு முன்னாடியே மேனுவல் கொடுத்தது மட்டும் கிடையாது, புக்கு மட்டும் கொடுக்கல, அதோட பிராக்டிக்கல் அப்ளிகேஷனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு கொடுத்துருக்கான். சோ அந்த வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது, அவங்களோட வாழ்க்கையை நம்ம படிக்கும்போது, தெரிஞ்சுக்கும் போது நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற வரையறைய தெரிஞ்சுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சோ அந்த மாதிரி ஒரு பிராக்டிக்கல் அப்ளிகேஷனையும் நமக்கு கொடுத்துட்டாங்க. இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, நம்ம காலையில எழுந்ததுல இருந்து நம்ம வெளியே போறோம், சாப்பிடுறோம், வியாபாரம் செய்யறோம், மத்தவங்க கூட உறவாடுறோம், ஆஹ் நிறைய கொடுக்கல் வாங்கல் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வர்றோம், வீட்டுல உற நம்மளுடைய குடும்பத்துக்குள்ள எப்படி நடந்துக்கணும், அப்புறம் நைட்டு தூங்குறோம், எப்படி தூங்கணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் கிளியர் கட்டா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதுல இருந்து நம்மளுடைய வாழ்வியல் முறை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த உலக வாழ்க்கையில நம்ம நிச்சயமா வெற்றி பெறுவோம். இந்த உலக வாழ்க்கையில வெற்றி அப்படின்றதே நம்மளுடைய மறுமையுடைய வெற்றி தான். அல்ஹம்துலில்லாஹ். சோ இந்த உலகத்திலேயே நம்ம ரொம்ப சந்தோஷமா திருப்தியா பயனுள்ள வாழ்க்கையை வாழ்வோம். மறுமையிலையும் சந்தோஷமா திருப்தியா பயனுள்ள வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் வாழ்வோம். அந்ததுக்கான ஒரு வழிமுறையை தான் இன்னைக்கு நம்ம கிரியேட் பண்ண போறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள்ல நம்ம தூக்கத்துல இருந்து ஆரம்பிக்க போறோம். நம்ம எப்படி தூங்கணும் அப்படின்றதையும் நமக்கு கிளியரா சொல்லி கொடுத்துருக்காங்க. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது முஸ்லிம் கிதாப்ல பதியப்பட்டிருக்கு, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பத்தாவது ஹதீஸ்ல. நீங்க தூங்க போறீங்க அப்படின்னா, நைட்டு தூங்க போறீங்க அப்படின்னா நீங்க ஒரு உது செய்யுங்க. உது செஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய வலதுபுறம் இருந்து படுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஒரு சாதாரண ஹதீஸ். ஆனா இது நமக்கான ஒரு கொள்கை, இப்படிதான் படுக்கணும் அப்படின்ற ஸ்லீப் பேட்டர்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம இதை வந்து நம்ம கேட்கணும்னா கேட்கலாம், கேட்காம போலாம் அப்படின்லாம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை செஞ்சாங்க, அதை சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பெஸ்டான லைஃப்பை வாழலாம் அப்படின்றதான் இவ்வளவு நேரம் பார்த்தோம். சோ இப்ப அதன்படி நம்ம சயின்டிபிக்கா பார்க்க போறோம். ஏன்னா இஸ்லாம் அப்படின்றது சும்மா வாய் வார்த்தை கிடையாது. நம்மளை படைச்சவன் நான் சொல்றேன் அப்படியே கேளு அப்படின்னு சொல்லல. உனக்கு ஒரு அறிவு கொடுத்துருக்கேன், அதை வச்சு நீ யோசி, அது சரி அப்படின்றத நம்பு, அதுக்கப்புறமா அதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொன்னான். எவ்வளவு அருமையான ஒரு மார்க்கம் பாருங்களேன். அல்லாஹ் சில விஷயங்களை நமக்கு கற்றுத்தரான். அந்த கற்றுத்தந்த விஷயத்தையும் நான் சும்மா உனக்கு சொல்லிடல, அது எல்லாமே சயின்டிபிக் பேஸ்டானது. ஸோ இஸ்லாம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சயின்டிபிக் பேஸ்டான ஒரு மார்க்கம். குரான்ல எந்த ஒரு வசனம் எந்த ஒரு வசனம் ஈவன் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரையா கூட இருக்கட்டும், நீங்க தொழுவுங்கன்னு சொல்ற அறிவுரையா இருக்கட்டும், பொறுமையா இருங்கன்னு சொல்ற அறிவுரையா இருக்கட்டும், அதுல கூட சயின்ஸ் இருக்கு.
சோ இந்த படுக்க சொல்லியிருக்காங்கல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலது புறமா இருந்து படுங்க அப்படின்னு, அதுலயும் சயின்ஸ் இருக்கு. அது என்ன சயின்ஸ் அப்படின்றத இன்னைக்கு டீடைலா பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வலது பக்கமா படுக்கணும். அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி உது செஞ்சுட்டு படுக்கணும். உது செய்யறது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கையை கிளீன் பண்றது, ஃபேஸை கிளீன் பண்றது, கையை வந்து மணிக்கட்டு வர கிளீன் பண்ணுவோம், காலை கிளீன் பண்ணுவோம். இப்படி கிளீன் பண்ணிட்டு படுக்கிறது ஜென்ரலாவே நமக்கு தெரியும். நம்ம தூங்க போகும்போது நம்ம பாடி வந்து கம்ப்ளீட் ரெஸ்ட்ல இருக்கும். ஸோ அப்ப நல்லா கிளீன் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நல்ல ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி யார் இதை அதிகமா உது செய்யறாங்களோ அவங்களுடைய ஹைப்பர் டென்ஷன் குறையுது அப்படின்ற ஒரு ரிசர்ச் பேப்பர் வந்திருக்கு. ஸோ அதிகமா உது செய்யும் போது, அதாவது அஞ்சு நேரம் நம்ம உது செய்யறோம், அது இல்லாம நமக்கு எப்பெல்லாம் உது பிரியுதோ அப்பெல்லாம் உது செய்யறோம், நைட்டு தூங்கும் போது உது செய்யறோம் அப்படின்னா நம்மளுடைய பிபி குறையுது. ஏன்னா வாட்டரோடைய கனெக்டிவிட்டி நமக்கு அதிகமா இருக்கு. அந்த வாட்டர் நம்மளுடைய பாடியில இருக்கக்கூடிய ப்ரெஷரையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் அண்ட் வெளியே இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் ப்ரெஷரையும் குறைக்குது. ஸோ அதனால பிபி குறையுது அப்படின்றது இப்போ வந்திருக்க ரிசர்ச் பேப்பர்ல சொல்லக்கூடிய விஷயம். ஸோ நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி உது செய்யறது பெஸ்டான விஷயம். இது ஒரு நாளுமே இன்ஷால்லா மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா உது செய்யணும். இப்போ பொசிஷனுக்கு வரலாம். நம்ம படுக்கும்போது ரைட் சைட் படுக்கணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மள வற்புறுத்துறாங்க. ஸோ இப்போ இந்த பொசிஷன் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா சயின்டிபிக்கா ரைட் லேட்ரல் டெக்குபிடஸ் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். ரைட்டா லேட்ரலா டெக்குபிடஸ் பொசிஷன்ல படுக்கணும் அப்படின்னு சொல்றோம். யூஸ்வலா நம்ம படுத்தோம் அப்படின்னா ஒரேடியா நேரா படுப்போம், மல்லாக்கா படுப்போம், இல்ல அப்படின்னா கவுந்து படுப்போம், குப்புற படுப்போம், இல்லைன்னா ரைட் சைடு லெஃப்ட் சைடு படுப்போம். நம்ம நம்ம படுக்கும் போதே ரைட் சைடு லெஃப்ட் சைடு படுக்கிறது சிறந்தது அப்படின்னு டாக்டர்ஸே சொல்லுவாங்க. Because நம்ம ரைட் சைடு லெஃப்ட் சைடு படுக்கும்போது நம்ம வயிறு ஸ்டொமக் இருக்குல்ல, அந்த ஸ்டொமக் கண்டென்ட் வந்து ஒரு சைடு கம்ப்ரஸ் ஆகி ஒரு சைடு அதுல கேப். அப்படி கேப் இருக்கும்போது உங்களோட டைஜஷனுக்கு பெட்டரா இருக்கும், வயிறு அமுங்காது, அதனால உங்களுக்கு அதுல இருக்கக்கூடிய ஆசிட் ரெஃப்ளெக்ஷன் எதுவும் வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஜென்ரலா பேசக்கூடியது. இப்போ நம்ம டீப்போட அதோடைய சயின்ஸை நம்ம பார்க்க போறோம் இன்ஷால்லா. நம்ம மல்லாக்கா படுக்கிறத சுப்பைன் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவோம், கவுந்து படுக்கிறத ப்ரோன் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். ரைட் சைட் படிக்கிறது right lateral decubitus, left side படிக்கிறது லெஃப்ட் லேட்டரல் டெகுபிடஸ் பொசிஷன். இப்போ இந்த ரைட் லேட்டரல் டெகுபிடஸ் பொசிஷனை ரிசர்ச் பண்ணி பாக்குறாங்க. இந்த பொசிஷன்ல படுக்கும் போதும் இல்ல சுப்பைன்ல ப்ரோன்ல படுக்கும் போதும் என்ன நடக்குது அப்படின்றத ரிசர்ச் பண்ணி பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோன் பொசிஷனை எடுத்துக்கலாம். திருமிதியில ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸ்ல ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் மனிதன் வந்து கவுந்து படுக்கிறத வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த கவுந்து படுக்கிறது வெறுக்கிறாங்க அப்படின்னா அதை செய்யக்கூடாது அப்படின்னு அர்த்தம். நம்ம யூஸ்வலா அதிகமா படுக்கக்கூடியது ஏன்னா கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி நமக்கு காட்டக்கூடிய விஷயம். இந்த மாதிரி நம்ம ப்ரோன் பொசிஷன்ல படுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா வயிறோட கம்ப்ரெஷன் அதிகமா இருக்கு. குழந்தைங்கள்ல இந்த மாதிரி கவுந்து படுக்கும்போது செவன் ஃபோல்டு, அதாவது ஏழு மடங்கு அதிகமா டெத் வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்க கவுந்து படுக்கும்போது அந்த மூச்சு விட தன்மையில வந்து கோளாறு ஏற்பட்டு அது வந்து அதிகப்படுத்துது அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி யாரெல்லாம் கவுந்து படுக்கக்கூடிய நேச்சர்ல இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஆசிட் ரெஃப்ளெக்ஸ் டிசீஸ்னால அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அவங்க கவுந்து படுக்கும்போது வயிறு அமுங்க ஆரம்பிக்குது. அதனால ஆசிட் ரெஃப்ளெக்ஷன், அவங்க வயிறுல இருக்கக்கூடிய நேச்சுரல் ஹெச்சிஎல் ஆசிட் வந்து மேலே ஏறி அது வந்து தொண்டையை அடைச்சு அதனால டிசீஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஜிஇஆர்டி அப்படின்னு சொல்லுவாங்க, கிரெட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டிசீசஸ் அதிகமா அக்கர் ஆகுறது யாருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ப்ரோன் பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ப்ரோன் பொசிஷன்ல நம்ம படுக்கும்போது கழுத்தை வந்து either right or left side நம்ம ஃபுல்லா வந்து கம்ப்ரஸ் பண்ணி படுக்கும்போது அது நெக் ஸ்ட்ரெயினை அதிகப்படுத்துது. ஸோ கழுத்துக்கான ஸ்ட்ரெயின் அதிகப்படுத்துது. இது கழுத்துல இருக்கக்கூடிய மசிலோட ட்விஸ்ட் அதிகப்படுத்தி இந்த ஸ்ட்ரெயின் என்ன ஆகுது அப்படின்னா அது நெக் பெயின் அப்புறம் ஷோல்டர் பெயினுக்கு அதிகமா வழிவகுக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ அல்லாஹ் ஒரு விஷயத்தை வெறுக்கிறான் அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய சயின்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். சூப்பைன்ல படுக்கும்போதும் சரி, நம்ம கவுந்து படுக்கும்போதும் சரி, வேகல் ஸ்டிமுலேஷன் இருக்கிறது இல்லை. அதே ரைட் லேட்டரல்ல லெஃப்ட் லேட்டரல்ல, அதாவது ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ படுக்கும்போது வேகல் ஸ்டிமுலேஷன் அதிகமா இருக்கு அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. எஸ்பெஷலி ரைட் சைட்ல இருக்கும்போது வேகல் ஸ்டிமுலேஷன், வேகல்னா அப்படின்னா நம்ம உடம்புல ஒரு நரம்பு இருக்கு, வேகஸ் நர்வ் அப்படின்னு. இந்த நரம்பு என்ன செய்யும் அப்படின்னா நம்ம பாடியில ரெஸ்ட் அண்ட் டைஜஷனுக்கு இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த தூண்டக்கூடியதா இருக்கு. அப்போ யார் வந்து சுப்பைன்ல படுக்கிறாங்களோ, அதாவது மல்லாக்கா படுக்கிறாங்களோ இல்ல ப்ரோன்ல படுக்கிறாங்களோ, கவுந்து படுக்கிறாங்களோ, அவங்களோட வேகஸ் ஆக்டிவிட்டி ரொம்ப ஸ்லோவா இருக்கு. இதனால அரித்மிக் ரியாக்ஷன், அதாவது ஹார்ட் ஹெல்த்துக்கு, அதே யார் ரைட் படுக்கிறாங்களோ லெஃப்ட் சைட் படுக்கிறாங்களோ அவங்களுடைய அந்த ஆன்டி அரித்மிக் எஃபெக்ட் அதிகமாகி வேகஸ் நர்வோட ஸ்டிமுலேஷன்னால அவங்களோட ஹார்ட்டோடைய பம்பிங் நேச்சர் நல்லா இருக்கு அப்படின்றத இந்த ஒரு தகவல் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாம ரைட் சைடு நம்ம திரும்பி படுக்கும்போது அதனோட நம்மளோட டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம டைஜஷன், நம்ம ஹெச்சிஎல் செக்ரீஷன் அப்படிலாம் முன்னாடியெல்லாம் பார்த்தோம்ல. ஸோ வயிறுல ஒரு ஒரு கம்ப்ரெஷன் இல்லாம ஒரு ஏருக்கு இடம் இருக்கு, அந்த ஏர்னால நம்ம டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகுது. அதே மாதிரி சாப்பிட்ட உடனே படுக்கிறது ரெக்கமெண்டட் கிடையாது. சாப்பிட்ட உடனே படுக்கணும் அப்படின்றது அது தடுக்கப்பட்டது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் படுக்கக்கூடாது. ஸோ நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம படுக்கிறோம், ரைட் சைட் படுக்கிறோம் அப்படின்னா அது நம்மளோட டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. அண்ட் நம்மளோட ஆன்சைட்டி குறையுது. ஆன்சைட்டி அப்படின்னா நம்ம பயம், பதட்டம். இன்னைக்கு நிறைய மக்களுக்கு இந்த பயமும் பதட்டமும் அதிகமா இருக்கு. ஸோ அது குறையிறதுக்கும் இந்த ரைட் சைட் படுக்கிறது ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட், அதாவது பிரெயினுக்கு போகக்கூடிய அந்த ஃப்ளூயிடோட சர்க்குலேஷன் ரைட் சைட் படுக்கும்போது அதிகமா இருக்காம். சுபஹானல்லாஹ். நானே வந்து சயின்ஸ் உள்ள டீப்பா படிக்கும் போது இவ்வளோ பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு பாக்குற அளவு இருந்தது. ஸோ அந்த சிஎஸ்எஃப் ஓட ஃப்ளூயிடோட சர்க்குலேஷன் அதிகமா இருக்கு ரைட் சைடு நம்ம படுக்கும்போது. ஸோ ரைட் சைடு நம்ம படுத்தோம் அப்படின்னா பிரெயினோட ஆக்டிவிட்டி அதிகமா இருக்கும், மெமரி வந்து அதிகமா இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதனால என்ன ஆகுது அப்படின்னா பிரெயின்ல இருக்கக்கூடிய வேஸ்ட் மெட்டீரியல் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதெல்லாம் பிசிக்கலா பிசிக்கலா தாண்டி நம்ம சைக்காலஜிக்கலா நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிகமா நைட் மியர்ஸ் வருது, நமக்கு கனவு வருது, கனவுல பயம் இருக்கு, இந்த கனவு ஏன் வந்ததுன்னே தெரியல, அடிக்கடி இது வருது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா ரைட் சைடு திரும்பி படுங்க, உது செஞ்சுட்டு படுங்க. அதே மாதிரி நம்ம படுக்கும்போது துவா செஞ்சுட்டு படுக்கணும். ஸோ அந்த மைண்ட் செட் எப்படி மைண்ட் செட், என்னுடைய தூக்கத்தை அல்லாஹ் கிட்ட ஒப்படைக்கிறான், ஃபீ அமான் இல்லா அப்படின்னு சொல்லிட்டு படுக்கக்கூடிய அந்த ஒரு துவா நமக்கு தெரியும். இரவுல தூங்கு தூங்குறதுக்கு முன்னாடி ஓதக்கூடிய துவா என்னது, அல்லாஹும்ம பிஸ்மிக அமுது வாஹியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துவா. அதை தாண்டி இன்னும் ரெண்டு மூணு துவாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி துவா சொல்லிட்டு நம்ம படுக்கும்போது என்னுடைய தூக்கத்தை நான் வந்து அல்லாஹ் கிட்ட ஒப்படைக்கிறேன். ஏன்னா தூக்கம் அப்படின்றது நம்மளுடைய இறப்பு இருக்குல்ல, அதுல ஒரு பகுதி தான். நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா உடம்பு வந்து இறந்துரும். நம்ம இறந்துட்டா எப்படி இருப்போமோ அது மாதிரிதான் தூக்கத்துல ஒவ்வொரு நாளும் இருக்கும். ஸோ ஒரு ஒரு நாளும் இறந்து அல்லாஹ் எனக்கு உயிர் கொடுக்குறான். அந்த உயிரின் மூலமா நம்ம மறுநாள் எழுந்துக்கிறோம். ஸோ ஒரு நாள் நம்ம அந்த உயிர் திரும்ப கொடுக்கப்படாது, அப்படியே நம்ம இறந்து போயிடுவோம். அந்த நிலைக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த தூக்கத்தை பயனுள்ளதா மாத்தணும். இன்ஷால்லா அந்த நைட் மேர் வராம இருக்கிறதுக்கும் ரைட் சைடு படுக்கிறது ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம உது செய்யறோம், துவா சொல்லிடுறோம், துவா செஞ்சுட்டு அந்த சேம் மைண்ட் செட்டோட படுக்க ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இந்த படுக்கும் போது தான் நிறைய பேட் தாட்ஸ் வர்றது, அதிகமான ஓவர் திங்கிங் வர ஆரம்பிச்சு தூக்கமே வராம போறது, இது எல்லாமே இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்கும் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத இந்த இஸ்லாத்தை ஃபாலோ பண்றதன் மூலமாகவே நம்ம இன்ஷால்லா தெரிஞ்சு நம்ம யோசிச்சு பாருங்களேன். சும்மா சாதாரண படுக்கக்கூடிய விஷயம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படி சாப்பிடணும், எப்படி வியாபாரம் செய்யணும், எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறாங்களே, இது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அண்ட் மத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. எப்பவுமே இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில, நம்மளுடைய வாழ்க்கையில தீன் ஒரு பார்ட் கிடையாது, தீன் தான் நம்மளுடைய துன்யா. அப்போ நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலையும் இஸ்லாம் இருந்தே ஆகும். நான் இப்போ ஒரு வார்த்தையை பேசுறேன், இது அல்லாஹ் அனுமதிப்பானா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அனுமதிப்பாங்களா? இப்ப நான் ஒரு செயலை செய்யறேன், இது அல்லாஹுக்கு பிடித்தமானதா இருக்குமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிடித்தமானதாக இருக்குமா? இந்த ஒரு செயலை செய்யலாமான்னு எனக்கு யோசனை இருக்கு, அப்போ நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருந்தா இதை எனக்கு செய்ய அனுமதிச்சிருப்பாங்களா அப்படின்னு சிந்திச்சு பார்த்தாலே போதும், நம்மளோட வாழ்க்கை இந்த உலகத்துல ரொம்ப அழகானதாக மாறும். மறுமையில அது வெற்றி அடையக்கூடிய, அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய வாய்ப்பாக இன்ஷா அல்லாஹ் மாறும். இந்த மாதிரி ஒவ்வொரு தகவல்களையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து தொடர்ந்து போட போறோம். அதுக்கு உங்களுடைய ஆதரவு இன்ஷா அல்லாஹ் வேணும். நீங்க அதை பார்த்துட்டு இல்லை எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு இந்த மாதிரி சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா நான் வந்து தொடர்ந்து போடலாம் அப்படின்னு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அதை பயன்பெறுங்க. நம்ம பயன்படுத்துறது மட்டும் கிடையாது, இதன் நம்மளுடைய குடும்பத்திற்கும் நமக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் சொல்றதன் மூலமா அல்லாஹ் அதுல இருந்தும் நமக்கு கூலியை ஏற்படுத்தி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.